வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு இருபத்தி ஏழு நாம யோகங்களில் பிறந்தவர்கள் பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த இன்னைக்கு பார்க்க போகிறது சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் விளக்கம். சிறந்த உணவுகளை உண்பவன், சுகங்களை துற துய்ப்பவன், செல்வந்தன், மெதுவாக செயல்கள் புரிபவன், வெகு விரைவில் கோபமடைபவன், உறுதியான உடலமைப்புகள் காண்பவன். இதுவே சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.